September 27. புனித வின்சென்ட் தே பவுல். பிரான்ஸ் நாட்டில் டாக்ஸ் நகருக்கு அருகிலுள்ள காஸ்கனி கிராமத்தில் வாழ்ந்த ஜீன் தே பால், பெட்ரான் தே மொராஸ் ஆகிய பெற்றோருக்கு கிபி 1581ஆம் ஆண்டு பிறந்தார் வின்சென்ட் தே பவுல். தன் பங்கு தந்தையின் உதவியால் பிரான்சிஸ்கன் சபையினர் நடத்திய பள்ளியில் கல்வி பயின்ற இவர் இறைபக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார். ஏழைகள் மீதும் ஆதரவற்றோர் மீதும் மிகுந்த அன்பு கொண்டு ஆறுதல் அளித்த இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி 1600ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். திருத்தந்தை பரிந்துரையின் பேரில் அரசர் நான்காம் ஹென்ரியின் அரசவையில் ஆன்ம ஆலோசகராக இருந்த வின்சென்ட் தே பவுல் கிளிசி நகர பங்கு தந்தையாக நியமனம் செய்யப்பட்டார். தனது அறிவார்ந்த மறையுரையினால் மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்த வின்சென்ட் தே பவுல் கிபி 1618ஆம் ஆண்டு பிரான்சிஸ் சலேசியாரை சந்தித்து நண்பரானார். கிபி 1625ஆம் ஆண்டு நற்செய்தி அறிவிப்பு குழுவினை தொடங்கிய இவர் கப்பலில் இருந்த அடிமைகள், ஏழை மக்கள் மற்றும் ஆதரவற்றோருக்கு உதவிகள் செய்து அவர்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்தார். கிபி 1633ஆம் ஆண்டு அறப்பணிகள் சகோதரிகள் என்ற அமைப்பினை தொடங்கி இறைப்பணிகளைச் செய்த அருட்தந்தை வின்சென்ட் தே பவுல் ஏழைகளின் பணியாளர்களின் சபை என்ற பெண்களுக்கான துறவற சபையினை நிறுவினார். போலந்து, மடகாஸ்கர், ஆப்பிரிக்கா, ஜெனோவா போன்ற நாடுகளில் முதியோர்களையும் ஆதரவற்ற குழந்தைகளையும் பேணிய அருட்தந்தை வின்சென்ட் தே பவுல் கிபி 1660ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் விண்ணகம் சென்றார்.
இவரின் அழியா உடல் இன்றும் பாரிஸிலுள்ள புனித லாசர் குருக்கள் இல்லத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து வாழ்ந்த அருட்தந்தை வின்சென்ட் தே பவுலினை திருத்தந்தை 13ஆம் ஆசீர்வாதப்பர் 1737ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். இரக்க செயல்களின் பாதுகாவலரான புனித வின்சென்ட் தே பவுல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பங்குகளில் செயல்படுகின்ற வின்சென்ட் தே பவுல் சபையின் பணிகளுக்கு உதவிகள் செய்து எளிய மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.